வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினருக்குமான மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கும்ப ராசியினருக்கு வருகிற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நல்ல ஓய்வு தேவைப்படும். கும்பராசியினருக்கு நல்ல கிடைக்கும் நேரத்திலெல்லாம் நல்ல ஓய்வு எடுத்து மன உடல் ஆரோக்கியத்தை பேணுங்கள். சிலருக்கு விரும்பும்படியான இடங்களுக்கு சென்று கூடுதலாக செலவுகள் செய்து நிம்மதி பெறுவர். வேறு சிலருக்கு ஆஸ்பத்திரியில் தங்கி மருத்துவமனை செலவுகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கி சில காலம் மருத்துவமனையில் தங்கி மீண்டு வரக்கூடும். இதனால் செலவுகள் அதிகரிக்கும். சிலர் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் புதிய முதலீடுகள் பெருக்கி குடும்ப உறுப்பினர் தேவைக்கு, வருங்கால தேவைக்கு டெபாசிட்கள் செய்து மகிழ்வர். குடும்ப உறுப்பினர் அவரவர் சார்ந்த வேலை, கல்வி, குடும்பத்தை ஒட்டி பிரிவு ஏற்படக்கூடும். ஒவ்வொருவர் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களுக்கு சென்று வசிக்க வசிக்கர். இதனால் குடும்பத்தில் தனிமை, வெறுமை உணரப்படும். உற்பத்தி சார்ந்த தொழில், விவசாயம், இயந்திர வகை உற்பத்தி, தொழிலா தொழிற்சாலை போன்றவற்றில் சில பல காரணங்களால் தடைகள் உணரப்படும். இதனால் புதிய உற்பத்தி சுணக்கம் ஏற்படும். இளைய உடன்பிறப்புகள், சக ஊழியர்கள், தொழில் தொழில் இடங்களில் பணிபுரியும் சக ஊழியர்கள், இவர்களால் கருத்து வேற்றுமை, குழப்பம், இதனால் உற்பத்தி திறன் பாதிக்கப்படும். படிக்கும் மாணவர்கள் இன்ஜினியரிங் கல்லூரியையும் விரும்பும் பாடங்களையும் செலவு செய்து பெறக்கூடும். அவரவர் விருப்பத்திற்கேற்ப பணம் செலவு செய்து சில கல்லூரியை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடும். தாயார், வீடு, வாகனம், மின்சாதன இயந்திரங்கள் வகையில் பராமரிப்பு செலவுகள் கூடும். தாய் தந்தையர் உடல்நிலை கவனித்து மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் நலம் பேணுங்கள், நிம்மதி தரும். குலதெய்வ வழிபாடு தள்ளி போட வேண்டாம். குலதெய்வ கோரிக்கையை சரியான நேரத்தில் செலுத்தி கிரக தோஷங்களை விலக்கி நிம்மதி பெறுங்கள். சிலருக்கு தோல், பல், முடி, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளால் செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும்.
அந்நியருக்கு அந்நியர் இனம் தெரியாதவர்களுக்கு கடன், ஜாமீன், உத்தரவாதம் தர வேண்டாம். வேற்றுமொழி பேசுபவர்களிடமிருந்து விலகி இருங்கள். சிலர் மாமன், அண்டை அயலார் இடம் கடன் பெறக்கூடும். நண்பர், கணவன், மனைவி சில காரணங்களால் தற்காலிகமாக ஒரு ஒருவர் ஒவ்வொருவர் அவரவர் வேலை சார்ந்த விஷயத்தில் பிரிந்து வாழக்கூடும். தனித்தனியாக அவரவர் வேலைக்கேற்ப வேற்றிடம் சென்று வரக்கூடும். அதனால் சிறு பிரிவுகள் ஏற்படும், அதை உணரப்படும். பெண்கள் நகைகளை கையாளும் பொழுதும் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுதும் சற்று கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். களவு போவதற்கோ அல்லது உடைவதற்கோ வாய்ப்புகள் அதிகம். தந்தை, மூத்தோர், உடல்நலம் குன்றியோர், மரணப்படுக்கையில் இருப்பவர்களுடைய மரண செய்திகள் சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். இதனால் சிலருக்கு மரணத்தை ஒட்டி அலைச்சல், திரிசல், உடல் அசதி ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் அலுவலக பணி, தொழிற்சாலை பணி, வியாபாரம் சம்பந்தமாக பிரயாணங்கள் மேற்கொள்வதால் வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் வெயில் கால தொற்று மற்றும் உணவு ஒவ்வாமை, அஜீரண கோளாறு, தூக்கம், புதிய இடத்தில் தூக்கமின்மை, இதனால் உடல் சோர்வு, மன உளைச்சல் ஏற்பட்டு விலகும். மூத்த உடன்பிறப்புகள், வயதில் தங்களை விட மூத்தோர், அவர்களுடைய அனுபவ பாடங்களும் நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு அவர்களுடைய ஆசையின் பேரில் நீங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும், எது உங்களுக்கு சரியான இலக்குவாக இருக்கும் என்பதை அவர்கள் உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி நல்வழிப்படுத்துவர். அதனால் உங்களுக்கு காரியமேன்மையும் லாபமும் சித்திக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு, சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு, எல்லை தெய்வங்கள் வழிபாடு மற்றும் காலபைரவர், வீட்டின் அருகில் உள்ள கோயில்களில் இருக்கும் நவகிரக மண்டலத்தில் சனி கிரகம், நவகிரகங்களையும் வல வலம் வந்து சுற்றி வந்து பூஜை புனஸ்காரங்கள், அர்ச்சனை ஆராதனைகள் செய்வதாலும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதாலும், உணவு வழங்குவதாலும், குடை, தோல் செருப்பு போன்றவற்றை தானமாக கொடுப்பதாலும் கும்பராசியினருக்கு கிரக தோஷங்கள் விலகி அநேக நன்மை பிறக்கும். நன்றி, வணக்கம்.